அழகு கொடு ரோஜா பூத்திருக்கு, ஒரு ரோஜா வாசம் கண்டு குயில் வந்து கூடு கட்டும், அந்த குயிலை கலைத்த குயில் கூட்டை விட்டுட்டு என் குயிலிட்ட சாபந்தான் கோமதியில் வளைத்திட்டு மயிலிட்ட சாபமா இந்த குயிலிட்ட சாபமா மன்னா யாருக்கும் நான் எப்போதும் எந்த தீங்குமே நினைத்தது கிடையாது.
அண்ணா
நீங்க நினைக்காத போது ஏன் மன்னா நாமளுக்கு மட்டும் இப்படி ஒரே கவலையா தெரியுது.
நமக்கு ஒரு சோதனை வந்திருக்காங்க.
நல்லவர்களை கடவுள் ரொம்ப சோதிப்பாரு.
ஓடிப்பாரு
நல்லவங்களை கடவுள் ரொம்ப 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 சோதிப்பார்.
ஆ, அப்படிதான் சோதிக்காரு.
சோதிச்சாலும்
அப்படிதான் சோதிக்காரு. அம்மா, எனக்கு ஏகப்பட்ட சோதனை. ஆனா கைவிட மாட்டாரு.
கோயிலுக்கே போக மாட்டாங்க.
கடைசியில் கைவிட மாட்டாரு.
நல்லவங்களை சோதிப்பாரு, ஆனா கைவிடவே மாட்டாரு.
ஆனா கோயிலுக்கே போக மாட்டாங்க.
ஆமா,
கெட்டவர்களுக்கு அள்ளி கொடுக்கற மாதிரி கொடுப்பாரு,
ஆனா கைவிட்டுவாரு.
ஆமா
படக்கு கையை விட்டுருவாரு, பிறகு கீழே தான் விழணும்.
விட்டுவாரு. பிறகு
அப்போ இந்த ஆண்டவனாகிய பகவான்
ஆமா, கோயிலுக்கே போக மாட்டாங்க.
கோயிலுக்கு ஏன் போக மாட்டார்?
ஒரு திருநாள் கூட பூஜை மாட்டாங்க.
வேண்டாம்.
அவங்களுக்கு கோடி கணக்கில் பணத்தை கொடுப்பாரு.
அதாவது கோயிலுக்கு போக வேண்டாம், சாமி கும்பிட வேண்டாம், திருநாள் பூஜை வேண்டாம்.
வேண்டாம் வேண்டாம்,
ஆனா உள்ள மட்டும் நல்ல உள்ளமா இருக்கணும்.
அப்படியே
உள்ள நல்லா இருந்துச்சு வைங்க, அவனுக்கு எந்த குறையும் வராது.
சரி சரி.
அப்ப அதே போல நாமளுக்கு
ஆமா.
ஆமா,
நாம எந்த தீங்குமே செய்யலையே, ஏமன்னா நமக்கு ஒரு பிள்ளையே இல்லாம போச்சு.
அப்ப என்ன பண்ணிருக்காங்க, பாரதத்துல சகாதேவன் வந்து விஷ்ணு பெருமான்
ஆ ஆ சரி. ஆ
உலகத்திலே விசாரணை பண்ணாரு.
சரி.
விசாரணை பண்ணும்போது அப்போ
ஆ சரி. தொண்டையில அடைக்கும் அவருக்கு. பிறகு சொல்லுவாராம்.
சகாதேவன் அப்படியே கிருஷ்ணனை பார்த்து, சகாதேவா உன்னுடைய விருப்பம் என்ன அப்படின்னா, உன்னுடைய விருப்பம் என்று சொல்லும்போது, அதாவது உன்னை பிடித்து நான் கட்டுவேன், ஆனால் இந்த பார்க்க போர் நடக்காது அப்படின்னு சொன்னார்.
பார்த்து ஆ பார்த்தீங்களா சொன்னபோது எப்படிடா? ஆ ஆனால் நடக்காது. ஆ
என்ன யாராலும் கட்ட முடியாத, நீ எப்படி கட்டுவ அப்படின்னு சொன்னார்.
முடியாத. சரி.
அப்போ அதாவது சகாதேவன் என்ன செய்தார் தெரியுமா?
ஆ என்ன செய்தார்?
அந்த தூக்கு தூக்கம் இல்ல.
ஆமா. ஆ சரி.
அப்போ மனதில வந்து நாராயணனை மனதிலே நினைத்துக் கொண்டிருந்தார்.
ஆ ஆ ஆமா.
அப்போ நாராயணனே என்னை கெட்டி விட்டாயப்பா, என்ன நீ கெட்டி விட்டாய், அதனால நான் உனக்கு அடிபணிந்தேனப்பா, என்னை கெட்ட பத்தி சொன்னார்.
ஆ சரி. ஆமா. ஆ கட்டிவிட்டாய். ஆ ஆமா. சரி.
அதுக்கப்புறம் தான் சகாதேவன் பெருமாளையே கட்ட அவசியம் நான் மனசுக்குள்ளே
அம்மா. ஓஹோ.
இந்த அளவுக்கு பக்தி அவருக்கு பரவசமா இருந்திருக்கு.
ஆமா சரி,
அப்ப தெய்வத்தை அப்படி நினைத்து கும்பிடணும்.
நான் மனசுல நினைச்சா போதும்.
நல்லவங்களை சோதிப்பார், கைவிட மாட்டார். சாமி கோலம் போட்ட இடமாறீல, கோலம் போட்ட இடமாதிலே அவர்கள் குருத்துவானையிலே ஒரு நாயகன் பிடித்துவை நிறைநாளி நிறமளக்கா அவர் தச்சனை தங்கம் அந்த தீபங்களை ஏற்றுவார். கோலம் போட்ட இடத்திலே ஒரு குருத்து மாலையிலை விரித்து அதிலே ஒரு VINAYAGAR ஐ பிடித்து வைத்து நிறநாளை நிறமணக்கா தெச்சனை தேங்காய் பழங்களை எல்லாம் எடுத்து வைத்து கோலம் போட்ட இடத்திலே 6 மாதம் பீடம் போட்டார்கள். அதிலே கம்பத்தடிகளை விரித்து கம்பத்தடி மேலே தகுந்த தம பொருட்களை எடுத்து வைக்க வேண்டும் என்று அவர் கம்பத்தடி கனத்த செப்பு குடத்தவை, கனத்த செப்பு குடத்து மாங்குலைய முறித்துவை மாங்குலைக்கு மேலே மணி உருண்ட தேங்காவை அவர்கள் மணி உருண்ட தேங்காய் மஞ்சள் குல ஒன்றுவை மஞ்சள் குல மேலே எலுமிச்சங்கனியுமை எலுமிச்சங்கனிக்கு மேலே எல் கடுகு ஒன்றுவை எல் கடுகு மேலே எல்லாம் இனியாவட்ட வாக்குமை இனியாவட்ட வாக்குமை குறுங்கடுகு ஒன்றுவை குறுங்கடுகு மேலே கொத்தமல்லி எதவை கொத்தமல்லி எதருமே குண்டு மணி பருப்புவை குண்டு மணி பருப்புமே குண்டு மணி பருப்புமே கொத்தமல்லி.
ஆமைப்பட்ட வாக்கு வேலையெல்லாம் கோரி முட்டை முட்டுரையில் கோரி முட்டை வேலையெல்லாம் குண்டூசியை நாட்டுவாரா. கோரி முட்டைக்குமே இருவேர்களும் குண்டூசியை நாட்டி அந்த ஊசி முனையிலே தன் நாவை ஊற்றிக்கொண்டு ஆகாய மார்க்கமாக தன் வாயை எடுத்துக் கொண்டு நாசி அடைக்கு இருவேர்களும் ஊசித்தவங்களை செய்து வரும் பொழுது ஒரு நாள்
கோயிலு ஒரு ஆளுக்கு மட்டும்தான் கோயிலான்னு இருக்கு. தெரியாதா? உனக்கு வரி உண்டா? உனக்கு வரி உண்டுல்ல? சரி, என்ன நாள் கோயில்? என்ன நாளுக்கு கோயில்? என்ன ஆளுக்கு? எங்க அப்பா கூட வருவா. இப்போ எங்க அப்பா கூட வந்திருக்கேன்.
பகவான் வரவே 7 நல்ல வருட ஈஸ்வரன் பகவான் வரவே. 8 வருடங்களாச்சு, 9 வருடங்களாச்சு, 10 12 வருடங்களாச்சு. ஆண்டவன் பகவான் இவர்கள் தவத்திற்கு மனமிறங்கி வரவே இல்லை. அப்ப இந்த நாகராஜனும் நாகக்கன்னியும் ஆண்டவன் சிவபெருமான் வராமலே இருந்த போது இறைவனை எண்ணி இருவேரும் அழுது புலம்புகின்றார்கள்.
வெயில்ல நிப்பான் தெரியுமா? வெயில் சென்டர் அடிக்கும்ல, அப்ப இதுல தெரியாது. இதுல பார்க்கணும்.
ஆண்டவனே பகவானே சம்போ சங்கரா, ஆண்டவனே பகவானே சிவன் சம்போ சங்கரா, அடியார் செய்யும் தவத்தை பாரும், இந்த அடியார் செய்யும் தவத்தை பாரும். சாமி ஈஸ்வரனே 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 இறையோனே சிவ சம்போ சங்கரா, ஏழை செய்யும் தவத்தை பாரும், இந்த ஏழை செய்யும் தவத்தை பாரும். சாமி படியலேக்கும் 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 பரம்பொருளே சிவ சம்போ சங்கரா, வாழ செய்யும் தவத்தை பாரும், இந்த வாழ செய்யும் தவத்தை பாரும்.
சாமி என்ன குற்றம், என்ன குற்றம், என்ன குற்றம் செய்துட்டேனோ சிவ சம்போதநாதா என்னை பாராமல் இருப்பதேனோ, எங்களை பாராமல் இருப்பதேனோ. அரகரா சிவ சிவா அண்ணாமலை நாதா உண்ணாமலை பாலகா என் அனாதை இரட்சகா ஆபத்துக்கு வாழ்ந்தவா ஈசா இறைவா என்று அந்த இறைவனின் நாமங்களை உச்சரித்து ஓம் நமச்சிவாயம் நமச்சிவாயம் நமக, ஓம் நமச்சிவாயம் நமச்சிவாயம் நமக, சிவாய நமக, ஓம் நமச்சிவாயம் அப்படின்னு ஆண்டவருடைய நாமத்தை உச்சரித்து சிவாயம் என்று சொன்னவர்களுக்கு ஒருபோதும் அபாயமே கிடையாது.
நாதா ஆண்டவா ஆமைய ஆமாய் நமகே நமகே ஆமாய். சரி, உச்சரித்து அபாயம் கிடையாது,
ஆண்டவனை நம்பினவர்களை என்றைக்கும் கைவிடப்படார்.
கைவிடப்படாது.
நம்பினவருக்கு நடராஜன், நம்பாதவர்களுக்கு எம்மை அவர்தான்.
ஆமா, அதான் அதான் யமன் அவர் தான் நம்பணும்.
கடவுளை நம்பணும். கடவுளை நம்பினாத்தான் அவருக்கு நடராஜ பெருமாள் வந்து நமக்கு உதவி செய்வார்.
ஆமா, அருள் செய்வாரு.
நம்பலைன்னா நம்ம மேல இந்த பயலுக்கு நம்பிக்கை இல்லையே, இவனுக்கு என்னத்தை செய்ய அப்படின்னு அவரே போயிடுவார்.
ஆ, இவனுக்கு சென்று அள்ளி கொடுக்க. ஆமா, அவர் போயிருவார் தாத்தா.
அப்ப இந்த ஆண்டவனாகிய பகவானை நினைத்து அல்லும் பகலும் 60 நாழிகையுமாக சிவனாரின் நாமத்தை உச்சரித்து ஈராறு வருடங்களாகவே இருவேர்களும் தவம் இருக்கும் போதே ஆதி கையிலே என் ஆண்டவனாகிய பகவான் அன்னைக்கு பாருங்க, ஆண்டவன் உலகமெல்லாம் படியிழக்க வந்தார்.
ஆமையே ஆமா ஆமோ பகவான்
இவர் தவம் இருப்பது தெரியும்.
வந்தாரு தெரியும்.
தவத்தை கண்டும் காணாதவரை போல கடவுள் சிவன் படியிழக்க பயணம் வைக்கின்றார்.
ஆமையே ஆமா, என்ன
அப்பந்தான் பார்வதி பார்த்தா, ஆண்டவா பரம்பொருளே, என்னைக்குமே நீங்க தானே உலகமெல்லாம் படியிழக்க போறீங்க.
பரம்பொருள நீங்க மட்டும் போய்கிட்டு இருக்கிய
அப்படி நீங்க உலகமெல்லாம் படியிழக்க போகும்போது உங்கள் தேவி நான் பார்வதி கைலாசத்தில் ஒத்தையிலேயே அமர்ந்திருக்கிறேன்.
என்ன?
பார்வதி, நான் தன்னந்தனிமையாக இருப்பதனால இன்றைக்கு நான் உங்களோடு படியிறக்கும் இடத்திற்கு வர வேண்டும் இறைவா.
ஆமா, என்ன இறைவா?
ஒத்தையில இருக்கோம்னா டிவியை போட்டு பார்க்க வேண்டியதானே?
ஒத்தையில இருந்து டிவியை போட்டு பார்க்க டிவி இருந்தா தானே போட்டு பாப்பா.
அப்போ டிவினா டேப் ரெக்கார்டை போட்டு பாட்டு கேட்க வேண்டியதானே?
அந்த காலத்துல டிவி கிடையாது, டேப் ரெக்கார்டு கிடையாது, லேப்டாப் கிடையாது, இந்த டச் மொபைல் கிடையாது.
ஆ ஆ அப்போ செல்லை வச்சு பார்க்க வேண்டியதானே? ஐயா,
அந்த காலத்துல எதுவுமே இந்த கரண்ட் மூலமா கிடையாது, எதுவுமே இல்ல.
அப்போ ஒன்றும் கிடையாது. அப்போ
அதான் பார்வதி நான் ஒத்தையிலே இருக்கோம்னு வருத்தப்படுதா.
அதான் அவளுக்கு போர் அடிச்சிருக்கு.
ஆமா,
அப்ப தன்னந்தனிமையா நான் இருப்பதனால நீங்களும் படியிலக்க போறீங்க வாரீங்க.
சரி,
நான் பார்வதி பெண்ணா பிறந்தவா ஒத்தையிலே இருக்கத என்னை பத்தி கொஞ்சமாவது உங்களுக்கு நினைப்பு இருக்கா?
ஆமா, என் வீட்டுக்காரி டச்சு செல்லு வேணும்னு கேட்டா, டச்சு போன் பெரிய போன் வேணும்னு கேட்டா, நான் 15,000 ரூபா கொடுத்து ஒரு டச்சு போன் வாங்கி கொடுத்தேன்.
அவ வீட்டு கதவை திறந்து போட்டு ரோட்டில் உட்காந்து ஏதோ கேம் வச்சு பார்த்துக்கிட்டு இருந்திருக்கா. பார்த்துட்டு இருக்கும்போது எவனோ காத்துல இருந்து கம்பரை கட்டி போயிட்டான்.
சரி.
அவன் செல்ல கவனிச்சு பார்த்துருந்தா பத்தியா, காத்துல இருந்து கம்பரை கட்டி கூட தெரியல.
அவ கவனத்தை விட களத்துதான் எவ்வளவு திறமையா கலத்திருக்கான் பாத்தியா?
ஆமா. ஏன் அவ்வளோ அழகா காப்ப அம்மா இவன் செல்லில் இருக்கா பார்த்துக்கிட்டான்.
அவருக்கு தட்டுப்படாத மாதிரி.
இவன் என்ன பார்த்தாலும் திரும்ப மாட்டா அப்படின்னு அவன் கவனிச்சுக்கிட்டான். அவன் காத்துல இருந்து கம்பரை கட்டி போயிட்டான்.
அப்ப டச் மொபைல்ல இவ்வளவு வேலை நடக்குது.
அது மட்டும் இல்ல, வீட்டில் கருவாட்டு சட்டி கருவாட்டு குழம்பு வச்சிருந்த கருவாட்டு குழம்பு நாய் நக்கிட்டு போயிட்டு
சரி.
சட்டியும் தூக்கிட்டு போயிட்டு அது கேட்டாங்க.
நாரத கண்டா நாய் விடுமா?
இப்படி செல்லு இப்படி பண்ணுது
செல்லு பார்க்க வேலை இந்த வேலை பார்த்து.
பாக்கு.
ஆகையினால பார்வதிக்கு இந்த மாதிரி கரண்ட் மூலமா ஏதாவது இருந்துச்சுன்னா அவளும் சீரழிஞ்சு போயிருவா.
பிறகு அப்ப அதான் இல்லாம இருந்திருக்கு.
அதுக்கு தான் ஆண்டவன் அப்ப வேலை கொடுக்காம இருந்திருக்காரு. அப்ப இந்த பார்வதி சொன்னா, ஆண்டவா பரம்பொருளே, உங்களோட நான் உங்க படியிறப்ப பார்ப்பதற்கு பூலோகத்துக்கு வருகிறேன்.
சரி என்ன? வரேன் வரேன்.
பார்வதி, உன்னை நான் அழைத்து செல்வதிலே குற்றம் கிடையாது.
என்ன கிடையாது.
பொம்பளை வாய் இருக்கு பாரு, வாயினா வாயி, இவருக்கு என்ன ஆச்சு அவருக்கு என்ன ஆச்சு, சல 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 சலன்னு
அம்மா வாயை திறந்தா மூட மாட்டா. ஆமா, என் வீட்டுக்காரர் நாளைக்கு வர சண்டை இன்னைக்கு இழுத்துருவா.
நாளைக்கு வர சண்டை இன்னைக்கு இழுத்துருவா.
ஆமா, அவன் காலையில எழுந்த உடனே முத்தம் தெளிக்க வருவா.
அப்ப கெட்டிக்காரில்ல,
கீழே வீட்டுக்காரருக்கு சண்டை எடுப்பா. எப்படி சண்டை எடுப்பா தெரியுமா? உன் வீட்டு செவுத்து நிழல் என் மேல படுது, என் வீட்டு மேல படுது.
எப்படி சண்டை?
அப்படி
அவ வீட்டு செவர் நிழல் இவ மேல படுதோ,
செவுரு நிழல் என் மேல, எங்க வீட்டு மேல படுதான்.
அந்த நிழல் படுறதுக்காக சண்டை போடுதா?
அது சண்டை போடுதா. அப்புறம் அவ பார்த்துட்டு இருந்தா. சாயந்தரம் ஆச்சு. அவன் வந்து வெளியே வந்து உன் வீட்டு செவுரு நிழல் என் வீட்டு மேல படுது அப்படிங்க. இந்த சண்டை என்னைக்காவது ஓயுமா? ஓயாது.
செவர் நிழல் வீட்டு மேல படுதுன்னா எவ்வளவு சண்டை போடுவாளா?
அதுக்கு என்ன செய்ய முடியும்மா?
அப்ப அப்படிதான் சண்டை இழுக்கா.
அப்ப சூரியனை தான் மறைக்கணும்.
சூரியனை தான் அப்படின்னா செவரை தூக்கி தூர போடணும்.
அப்பதான் சண்டை வராம இருக்கும். நான் இல்லாட்டி செவுத்து இடிக்க வேண்டியதான். இப்படிலாம் சண்டை போட்டா என்ன செய்ய முடியும்?
அதுக்கு தான் அவ்வளவு சண்டை போடுதா. ஒண்ணுமே செய்ய முடியாது.
சண்டை போடுறதுக்கு ஒரு காரணம் இருக்கணும். காரணத்தோடு சண்டை போடணும். காரணம் இல்லாமல் சண்டை போட முடியுமா?
காரியத்தோட செயல்படணும்.
பிறகு
அப்போ அதை போல நீ பெண்ணா பிறந்தவா, உன் வாயை வச்சுக்கிட்டு நீ ஒரு காலமும் சும்மாவே இருக்க மாட்ட.
இருக்க மாட்ட
அவருக்கு என்ன ஆச்சு, இந்த அம்மா ஏன் இப்படி இருக்கா?
இருக்கா?
உலகத்துல ஒரு விதமா நான் படைத்திருந்தாலும் அங்க வாழக்கூடிய மனுக்களை நான் பலவிதமாகவே படைத்து உள்ளேன். பார்வதி, ஒருவர் கூனாக இருப்பாங்க, இன்னொரு ஆளு குருடரா இருப்பாங்க, ஒரு ஆளுக்கு நடக்க முடியாது, ஒரு ஆளுக்கு கை கால் ஊனமா இருக்கும்.
ஆமா பார்வதி. அம்மா இருப்பா. ஆமா இருக்கும்.
உலகத்துல சில பேருக்கு எத்தனையோ கோடி செல்வத்தை கொடுத்திருப்பேன், ஆனா அங்கு ஒரு குழந்தை செல்வம் இருக்காது.
நான் கொடுத்துருப்பேன். குழந்தை இருக்காது.
இன்னொரு வீட்டுல 21 பொட்ட பிள்ளை இருக்கும், ஆனா சாப்பாட்டுக்கு வழி இருக்காது.
கஞ்சி கழி இருக்காது.
அப்ப இப்படியெல்லாம் நான் உலகத்துல படைச்சிருப்பேன்.
அம்மா
நீ பெண்ணா பிறந்தவா, உன் மனது தாங்காது, ஏழை மனம் கொண்டவா.
ஆமா
அதனால நான் சொல்லுவதை கேளம்மா, என்னோடு நீ வர வேண்டாம்.
வேணம்மா வேண்டாம்.
வந்தாலும் உனக்கு பதில் சொல்லதான் நேரம் இருக்கு, எனக்கு பதிலக்க நேரம் இருக்காது. பார்வதி, ஆக்கி அவித்து என் ஆளனை எதிர்பார்த்து நீ கைலாசத்துல அமர்ந்திரு, நான் போயிட்டு
இருக்காது பார்வதி. அமர்ந்துரு அமர்ந்துரு.
ஆமா, நான் படி வந்துட்டு வரேன்
அப்படின்னு ஆண்டவன் எத்தனையோ சொல்லி பார்த்தாரு.
பார்வதி கேட்டாளா?
பார்வதி கேப்பாளா?
அவ எங்க கேப்பா?
அவ பிடிவாதக்காரி எங்க கேப்பா?
பிறகு நினைச்சு என்ன
ஆண்டவா உங்களோடு வரணும்னு சொன்னா அப்ப நான் என்ன செய்யணும்?
என்ன செய்யணும்?
அப்படி நீ என் கூட வரணும்னு ஆசைப்பட்டா உனக்கு இருக்காரே ஒரே ஒரு அண்ணன், அந்த கண்ணன் மீது ஆணையிட்டு கொடுத்து அவன் மேல சத்தியமா உங்க கூட வரும்போது நான் ஒரு வார்த்தையுமே பேச மாட்டேன், மறுவார்த்தை பேச மாட்டோம்னு சொல்லி நீ சத்தியம் செய்து கொடுத்தா நீ என்னோடு வரலாம் பார்வதி அப்படின்னு ஆண்டவன் சொன்னார்.
ஆசைப்பட்டா சத்தியம் செய்து, ஆமா, வாயை திறக்க மாட்டேன் அப்படின்னு சத்தியம் பண்ணணும். பார்வதி சொன்னார்.
பார்வதியும் அதற்கு ஆட்டுமென்று சம்மதித்து அண்ணன் மேல சத்தியமா நான் உங்க கூட வரும்போது எந்த வார்த்தையுமே பேச மாட்டேன் என்று சொல்லி பராசக்தியும் பார்வதாதேவி அந்த சிவபெருமானோடு ஆதிவல்லை கையில ஆதிவல்லை கையில ஆண்டவனும் சொல்லவோ அப்படியே ஆட்டுமன்று அண்ணன் மீது ஆணையாக அடுத்த வார்த்தை பேச மாட்டேன், கண்ணன் மீது ஆணையாக கடவுள் தேவி பேச மாட்டேன், எம்பெருமாள் ஆணையா எதிர்த்து வார்த்தை பேச மாட்டேன், ஆணையதை விட்டல்லவோ பாம்பூட்டி சட்டமாய் பாம்பூட்டி சட்டமாய் பாதாள பார்வதியா படைத்த உலகமெல்லாம் படைத்த உலகமெல்லாம் அங்கே அளந்தார்.
சம்மதித்து, நான் திறக்க மாட்டேன், திறக்க மாட்டேன். ஆமா.
அங்கே நாதினை எடுத்து நாடு எங்கும் படியளந்தார். உரியதினை எடுத்து உலகமெல்லாம் படியளந்தார். மரக்கதினை எடுத்து மாநிலமும் படியளந்தார். ஆகாரத்தினை எடுத்து அகிலமெல்லாம் படியளந்தார். எவ்வுயிருந்தப்பா எவ்வுயிருந்தப்பா அந்த இறைவன் சிவன். ஏ படியளந்து தான் முடித்து பகவானும் பார்வதியும் படைத்த உலகமெல்லாம் படைத்த உலகமெல்லாம் அந்த பகவானும் பார்வதாதேவியும் எவ்வுயிரும் தப்பாமல் இருவீர்களும் படியிழந்து முடிக்க.
தேவியும் ஆமோ.